வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்முடைய பசுமை இந்தியா சார்பாக இரண்டாவது கட்டமாக இரத்தினமங்களம் ஏரிக்கரையில் பனை விதைகள் விதைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பித்து சிறப்பித்து தொடங்கி வைத்த நம்ம இரத்தினமங்களம், நல்லம்பாக்கம், கீரப்பாக்கத்தினர் கிராமங்களுடைய ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் வைஸ் சேர்மன் இளங்கோவன் கார்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சி தொடங்கி வைத்தார். இந்த ஏரிக்கரையில் நம்ம வந்து குறைஞ்ச ஒரு முந்நூறு பனை விதைகள் வந்து விதைச்சிருக்கிறோம். கொஞ்சம் முடிகிற தருவாயில் இருக்குது, பாதி விதைச்சிட்டோம். இந்த ஏரி வந்து ரொம்ப பெரிய ஏரி அப்படிங்கிறதால இதை ரெண்டு கட்டம் மூணு கட்டமாக நாங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தில் வந்து ஏரிக்கரை ஓரமாக மரக்கன்றுகளை நட்டுருக்காங்க. இது ஒரு பாராட்டுக்குரிய விஷயந்தான். இத்தனை வருடங்களில் இந்த மாதிரி வந்து ஏரிக்கரையில் இப்படி மரக்கன்றுகள் நட்டதில்லை.
இதை அப்படியே எடுத்து
வேப்ப மரங்கள், புளிய மரம், புங்க மரம் அது மாதிரி நட்டுக்கிறாங்க. இது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அது வந்து அரசாங்கத்துக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் இரத்தினமங்களம் கிராமம். இது
நம்ம எதுக்காக இப்போ தொடர்ந்து இது இந்த மூணு மாதமாக பண்ணிகிட்ருக்குறோம் பனை விதை நடுறத?
பனை விதைகள் ஏன் ஏரிக்கரை நடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை விதைகள் மண்ணரிப்பை தடுக்கிறதுல பெரிய பங்காற்றுது. அதுவும் இல்லாமல் பனை மரம் வந்து தமிழ்நாட்டில் மாநில மரம். மாநில மரம்னு நம்ம சொன்னாலும் இப்போ வந்து மரங்கள் வந்து இப்போ நம்ம மாநில மரம் சொன்னாலும் அந்த பனை மரம் எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்தில் வந்து பத்து கோடி மரங்கள் இருந்தால், அதாவது பத்து கோடி மரங்கள்ல ஆறு கோடி மரங்களில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பனை மரங்கள் ரொம்ப வெகுவாக குறைஞ்சிருச்சு. நம்ம மாநில ம மரத்தை நம்ம மீட்டெடுக்கிறோம். அதுக்காக வந்து இந்த ஏரிக்கரை ஓரமாக பனை மரங்களை நம்ம நட்டுட்ருக்கோம், விதைக்கிறோம்.
பனை விதைகளை பனை விதைகளை
பனை விதைகளை நடுறோம், விதைக்கிறோம்.
காலையில் உச்சி வெயிலுங்க,
ஆமாம், காலையில் ஆரம்பித்தோம். உச்சி வெயிலில் இப்போ வந்து முடிகிற தருவாயில் இருக்குது. இதை ஒரு முந்நூறு பனை விதைகள் கிட்ட நடணும்.
சோர்வாயிடுச்சுங்க.
நாங்கள் நாங்கள் பொதுவாக ஒரு ஐநூறுலேருந்து ஆறுநூறுக்கு மேலே தான் நாங்கள் விதைக்கிறது வழக்கம். ஆனால் இப்போ வந்து வெயில் காலங்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்.
என்ன பண்ணிட்டேன், பேண்ட்டு லூஸ் ஆகுது.
இப்போ வந்து இப்போ வந்து இந்த சமூக சேவைக்கான ஆட்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. சில பேர் லைக் மட்டும் போடுறாங்க, பாராட்டுகள் மட்டும் தெரிவிக்கிறாங்க. கொஞ்சம் கூட வந்து சேர்ந்து ஒத்துழைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து சீக்கிரமாக முடிக்க முடியும். ஏன்னா இப்போ
சரி, நான் சொல்கிறேன்.
ஆ சொல்லு.
எங்கள் சங்கத்துடைய பேர் வந்து பசுமை இந்தியா. அந்த தலைப்பிலே உங்களுக்கு அடங்கிடுச்சு எல்லாமே. இந்தியாவை பசுமையாக மாற்றுறது தான் எங்களுடைய நோக்கம் சொல்வா.
ம்
அதுக்கான அதுக்கான முயற்சியில் தான் வந்து நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்.
அது அதுக்கிற முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பும் கொஞ்சம் தேவை இருந்தால் தான் இதை வந்து சீக்கிரமாக செய்ய முடியும்.
ஆமாப்பா, மக்கள் மக்கள் இந்த விஷயத்துக்கு ஒத்துழைப்பு தராமல் வேறு எந்த விஷயத்துக்குப்பா ஒத்துழைப்பு தர போகிறாங்க?
இப்போ நாங்கள் வந்து ஒருத்தர் இதுக்கு வந்து மக்கள் வந்து லைக் போடுறாங்க, அப்புறம் சரிங்க அப்படின்னு பாராட்டுறாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணி போகிறாங்க, இதை நட்டுக்கிட்டே நம்ம வந்து வேறு ஏதாச்சும் போகிறோம், முளைச்ச உடனே போ போய்கிட்டே பண்ணி பிடிங்கிட்டு போயிடுறாங்க சில பேர்.
இப்போ டெல்லியில் வந்து டெல்லியில் ஆக்சிஜன் குறைபாடு வந்துச்சு.
அப்படின்னு நடக்குது. ஆமாம்
இப்போ ஒவ்வொரு நகரங்களையும் தொடர்ந்து வரப்போகுது.
ஆமாம்.
ஸோ அதனால் மக்கள் வந்து நமக்கு ஆதரவு கண்டிப்பாக தருவாங்க.
அதுக்கு மரம் ஆமாம், சிட்டியில் இருக்கிற மாதிரி இங்கேயும் கொஞ்சம் மாசு அதிகமாச்சுன்னா அப்போ தான் நம்ம மக்களுக்கு தெரியும். இப்போவே சிட்டிக்குள்ளே போக முடியல. நாங்களே இப்போ எங்கள் ஊருக்கு கிராமத்தில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் காற்று ஒரு இயற்கையாக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். இங்கேயே வெயில் இப்போ மண்டை பழகுது உங்களுக்கு வந்து. இப்போவே இங்கே ஆக்சிஜன் பற்றாக்குறை ஆன மாதிரி தான் வந்து ரொம்ப ரொம்ப பொல்யூஷனு, ஆ ரொம்ப பொல்யூஷன் இங்கேயே இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆக்சிஜன் பற்றாக்குறை ஆக ஆக நம்மளை ஆதரவு தெரிவிப்பாங்க.
எங்களுக்கு வந்து இது வந்து கிராமம் தான் இது. இங்கேயே கொஞ்சம் பொல்யூஷன் அதிகமாகிடுச்சு. ஒரு காலத்தில் சுற்றியும் வயல் தான், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் கிட்டே இங்கே வயல் தான். இந்த பக்கம் இருந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் இரநூத்தம்பது, இந்த பக்கம் இரநூத்தம்பது ஏக்கர் ஃபுல்லாக வயல் தான் இருக்கும். இப்போ வெள்ளம் காங்கிரீட் காடு ஆகி போச்சு, வெறும் பொல்யூஷன் தான் ஆயிடுச்சு. நம்மளாலே வசிக்க முடியல. நானே வேறு ஊர் பார்த்து போயிடலாமா இருக்கிறேன். அந்த அளவுக்கு இங்கே கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாத போயிட்டுருக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் கடமையாக நினச்சி செஞ்சிட்ருக்கோம்.
நாம் கடமையாக நினச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது உங்களுடைய ஆதரவு தான் நீங்களும் இப்போ வந்து செய்யுங்க. உங்களுடைய ஆதரவு லைக்கை விட நீங்கள் வந்து ஒரு பனை மரமோ ஏதாவது ஒரு மரக்கன்று நட்டிங்கன்னா இது அந்த லைக்கை விட அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.